இன்றைய புனிதர் நவம்பர் 28 மார்க்சிஸ்ட் நகர புனித ஜேம்ஸ். பிறப்பு கிபி 1391, மோன்ட்ரஃப்ராண்டோன், அன்கோனாவின் மார்ச், திருத்தந்தையர் மாநிலம். இறப்பு நவம்பர் 28, 1476, நேப்பிள்ஸ், நேப்பிள்ஸ் அரசு. புனிதர் பட்டம் டிசம்பர் 20, 1726, திருத்தந்தை 13ஆம் பெனடிக்ட். புனித ஜேம்ஸ் ஒரு இத்தாலிய இளம் துறவியும் மறைபோதகரும் எழுத்தாளரும் ஆவார். டொமினிக் அங்காலா எனும் இயற்பெயர் கொண்ட இவர் மத்திய இத்தாலியின் அந்நாளைய அன்கோனுவின் மார்ச் என்னும் இடத்தில் மோன்ட்ராஃப்ராண்டில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தார். இளம் வயதில் தமது மாமன் உறவிலுள்ள ஒரு மதகுருவின் மேற்பார்வையில் கல்வி கற்ற இவர் பெரூஜியா பல்கலைக்கழகத்தில் கெனான் என்னும் மற்றும் சிவில் சட்டம் ஆகிய கல்வியில் முனைவர் பட்டம் பெற்றார். கிபி 1416ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 26ஆம் நாள் அசிசியில் உள்ள போர்ட்னிகுலா சிற்றாலயத்தின் இளம் துறவிகள் மடத்தில் இணைந்தார். அப்போது அவர் தமது பெயரை ஜேம்ஸ் என்று மாற்றிக்கொண்டார். புனித சியன்னா நகர் பெர்னார்டின் அவர்களின் மேற்பார்வையில் இறையியல் பயின்றார். 13 ஜூன் 1420 அன்று குருத்துவ அருட்பொழிவு பெற்ற இவர் விரைவிலேயே டோஸ்கனி, மார்சஸ், உம்ப்ரியா ஆகிய இடங்களில் மறைபோதனை செய்ய தொடங்கினார். கிபி 1427ஆம் ஆண்டு முதல் சுமார் அரை நூற்றாண்டுகள் இவர் சீரிய முறையில் மறைபோதனை செய்தார். தவ வாழ்வு பற்றி போதித்தார். கிறிஸ்துவுக்கு எதிரானவர்களுக்காக போரிட்டார். Germany, Austria, Sweden, Denmark, Bohemia, Poland, Hungary மற்றும் போஸ்னியா ஆகிய நாடுகளில் சிறப்பாக மறைபணியாற்றினார். பிரான்சிஸ்கன் சபையின் விழிப்போடு கவனிக்கின்ற கிளையைச் சேர்ந்த இவர் சிறப்புமிக்க மறைபோதகர் ஆவார். தனது வாழ்க்கையின் கடைசி 3 ஆண்டுகளை நேப்பிள்ஸில் கழித்த ஜேம்ஸ் கிபி 1476ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் நாளன்று மரித்தார்.